பண்ண உங்களுக்கு சேட்டிங் கூடாதுன்னு பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஏன் அந்த அளவுக்கு கொடூரமானவளாலாம்? ஐயோ. Joseph Raj, hi, how are you? I am Mannargudi sister. Joseph சகோதரர், I am Thiruvarur Thiruthuraipoondi மாவ திருத்துறைப்பூண்டி. வாங்க சகோதரர், நல்லா இருக்கீங்களா? ஹலோ, வாங்க வெங்கடேஸ்வரன் சகோதரர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஆமாம், சரிங்க குட்டி அக்கா. சொல்லுங்க சொல்லுங்க தம்பி, என்ன ஆச்சு? Like please, like subscriber please friend. Thank you குட்டி பாப்பா. ஹாய் சேஸ், ஹாய்மா. செங்கல்பட்டு சகோதரர் வாங்க, வணக்கம். ஒரே ஒரு நிமிஷம், அம்மா கூட பேசிட்டு வந்துடுறேன். அம்மா எதுக்கோ கால் பண்ணியிருக்காங்க. இல்லை இல்லை, ஸ்கூல் தான் நாளைக்கு, லீவெல்லாம் இல்லை. யார் சொன்னா லீவுன்னு? லீவ் இல்லை. ஆமாம் குட்டி பாப்பா, காலையிலே. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? வணக்கம் அருமை அக்கா. ஹாய்மா. ஹாய் சரண் சகோதரர், வாங்க, வணக்கம். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கே. அப்படியா? Thank you Vinodkumar. Below Chengalpattu சகோதரர், இன்னும் சாப்பிடல, சமைச்சிட்டு இருக்கேன், பிறகு தான் சாப்பிடணும். Silent killer, silent killer, nice. ஆமாம் சரிங்க. திருவள்ளூர் மாவட்டத்திற்கு விடுமுறை போல் அக்கா ஆடிக்கிறதுக்கு. ஓ அப்படியா, சரி சரிப்பா. வேறு யாருன்னா மிஸ் பண்ணிட்டேனா? வெங்கடேஸ்வரன், என்ன ஆச்சு? ஹலோ சொல்லிட்டு அதோட அமைதியாயிட்டீங்க. ஆமாம் அக்கா. வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே மலையில் தோறும். ஆமா அக்கா. குட்டி பாப்பா இருக்கியா பாப்பா? கண்ணே உனக்கு என்ன கூற சொல்லுவீர். குட்டி அக்கா என்று பூனை பிரியாணி அக்கா. ஹாய், how are you? வாங்க உஷா சிஸ்டர், ரொம்ப நாள் கழிச்சு லைவ் பக்கம் வந்திருக்கீங்க.
கட்டில் இப்படி போட்டு போகிற. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you love you very cute very cute. Aha. Hi அக்கா, ஹாய் அக்கா, ஹாய்டா தங்கம். விஜயராணி ஹாய்மா. இல்லை கழுதி பிரியாணி. வெங்கடேஸ்வரன் சகோதரர் இருக்கீங்களா? தோழா தோழா தோல் கொடு கொஞ்சம் சாஞ்சிக்கணும். Hi am good. Okay okay sister. ஆமாம் சரிங்க குட்டி அக்கா, நல்லா சாப்பிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டம் வரப்ப ஒரு நல்ல தோழன் இருக்கணும், நம்மளுக்கு தோள் கொடுக்க. இல்லை நல்ல உறவுகள் இருக்கணும். நான் இருக்கேன், அவங்க கொடுத்து உதவி பண்ண வேண்டாம், நான் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு ஒரு உறவு வேணும். ஆனால் அதெல்லாம் யாருமே இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், அப்போ நம்ம ஃபீல் பண்ணுவோம், நம்ம தனி மரமாக இருக்குமேன்னு சொல்லி. அது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் தெரியுமா? அது எல்லார் வாழ்க்கையிலும் நடக்குது. என்னோடய வாழ்க்கையில நடந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா? ஆனால் எனக்கு கஷ்டம் எல்லாருக்குமே அது நடந்திருக்கும். ஹாய் சரண்ராஜ் வாங்க. ஹாய். தெலுங்கு தெரியுமா? தெரியாது குமாரி. எஸ். நம்ம வந்து அவங்க காசு பணமெல்லாம் கொடுத்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டாம். உறவுன்னு சொல்லிக்க, நான் இருக்கேன், நீ கலங்காத, நீ தைரியமாக ஃபேஸ் பண்ணு, உனக்கு எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல ஒரு ஆள் வேணும். ஆனால் அந்த ஆள் இல்லாத பட்சத்தில் ரொம்ப மனம் உளைச்சும். எங்கே வேலை? என்ன வேலை உமா? ஆமாம் அக்கா.